கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாள் காலை வேளையிலே ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அனுதினமும் தினமும் லோகோஸ் வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தினமும் லோகோஸ் வார்த்தை நம்ம இன்னைக்கு பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்திலே 20 அதிகாரம் 28வது வசனம் இப்படி சொல்கிறது: மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று பார்க்கிறோம். மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனை கொடுக்கவும் இந்த உலகத்தில் வந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் பாருங்க, ஒரு பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் பணி செய்ய மாட்டார்கள். முதன்மையாக இருக்க வேண்டும் நினைப்பார்கள், ஆனால் ஊழியம் செய்ய மாட்டார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் பணிவிடை செய்யுங்கள், அல்லது முதன்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஊழியம் செய்யுங்கள் என்று. நிறைய பேர் எப்போதுமே பெரியவர்களாக இருக்க வேண்டும், நம்ம மேலே இருக்க வேண்டும், உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், ஆனால் வேலை செய்யக்கூடாது என்று நினைப்பார்கள். நமக்கு இல்லாத மற்றவங்களை வேலை செய்யணும், நம்ம செய்யக்கூடாது என்று நினைப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதை வந்தார் தெரியுமா? ஏன் வந்தார் தெரியுமா? அவர் ஊழியம் கொள்ளும்படி வரவில்லை, ஊழியம் செய்யும்படியாக வந்தார். அவர் மட்டும் நமக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று வரவில்லை. அவர் இந்த உலகத்திலே வந்த காரியம் எல்லா ஜனங்களும் மீட்கும் பொருளாக, எல்லா ஜனங்களையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும் பொருளாக, பாவங்களிலிருந்து மீட்கும் பொருளாக, அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும் பொருளாக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். தம்மை தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து எல்லாரும் மீட்கும் பொருளாக, ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக, அடைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக, ரட்சிக்கப்படும்படியாக, மனம் திரும்பும்படியாக, இந்த உலகத்திலே எல்லாரும் மீட்கும்படியாக ஆண்டவர் இந்த உலகத்திலே தம் ஜீவனை கொடுப்பதற்காக இறங்கி வந்தார். அப்படிப்பட்டவர் வந்த நம்முடைய ஆண்டவர் ஊழியம் கொள்ளும்படி வரவில்லை. எல்லாருக்கும் ஊழியம் செய்யும்படியாக, பிதாக்கு ஊழியம் செய்யும்படியாக, கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். அவர் மற்றவர்கள் பணிவிடை செய்யும்படியாக, மற்றவர்கள் நமக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று வரவில்லை. அவர் முதன்மையாக இருக்க விரும்பினார். முதன்மையாக பிதா வலதுபக்கத்தில் இப்போது வீற்றிருக்கிறார். ஆனாலும் அப்படி செல்வதற்கு முன்பாக அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார் என்று பார்க்கிறோம். தம்மை தாமே அடிமை ரூபம் எடுத்தார், ஏழ்மையின் கோலம் எடுத்தார். அப்படிப்பட்ட வந்த நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாரும் மீட்கும்படியாக, அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்கள் விடுதலை அடையும்படியாக, பிசாசு கட்டு விடுதலை அடையும்படியாக, பில்லிச்சரின் விடுதலை அடையும்படியாக, எல்லா ஜனங்களும் மீட்கும்படியாக, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது இருளில் அடைப்பட்டிருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பெரிய வெளிச்சத்தை கண்டபோது அவர்கள் பிரகாசமானார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சத்தில் வந்தது என்று பார்க்கிறோம். மரண இருள் தேசத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு வெளிச்சம் உதித்தது என்று பார்க்கிறோம். அவர்கள் மரணத்திலே அடைப்பட்டு கிடந்தார்கள், ஒரு பயத்தில் அடைப்பட்டு கிடந்தார்கள். அவர்கள் எல்லாம் வெளிவரும்படியாக, மீட்கும்படியாக, அடைப்பட்ட ஜனங்கள் ஒரு விடுதலை அடையும்படியாக, எல்லாரும் மீட்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார்.
இழந்து போன தேடவும் ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நம்ம இழந்து போன காரியங்கள் எவ்வளவு வேண்டாம் இருக்கலாம், நம்ம ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். நம்ம எல்லாவற்றையும் இழந்து போன தேடும்படியாக, ரட்சிக்கும்படியாக, எல்லா ஜன மனம் திரும்பும்படியாக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே இறங்கி வந்தார். நம்ம எல்லாம் மீட்கும்படியாக. நம்ம எல்லாம் ஒரு இருளில் இருக்கிறோம், பாவங்களில் இருக்கிறோம், சாபங்களில் இருக்கிறோம். இப்படி ஜனங்கள், அழிந்து போகிற ஜனங்கள் நரகத்திற்கு செல்லாதபடி தப்பிச் செல்லும்படியாக, அவர்கள் எல்லாம் அங்கிருந்து வெளிவந்து நித்திய ஜீவனை அடையும்படி, பரலோக தேவனை தரிசிக்கும்படியாக, அவர் எல்லாரும் மீட்கும்படியாக, தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்படியாக தான் இந்த உலகத்திலே வந்தார். அவர் ஏனோ வந்து அப்படியாக இருந்து 33 வருஷம் அவர் மரித்து செல்லவில்லை. கிட்டத்தட்ட அத்தனை நாட்களும் அவர் ஊழியம் செய்வதற்காக காத்து கொண்டிருந்தார். எல்லாருக்கும் ஊழியம் செய்யும்படியாக, பிதாவுக்கு ஊழியம் செய்யும்படியாக வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை நமக்காக, நம்முடைய ஒவ்வொருவருக்காக சிந்தினார். எல்லா ஜனங்களும் மீட்கும்படியாக தன்னுடைய ரத்தத்தை, ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் நமக்காக சிந்தினார். அவர் மரிக்கும் போது சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை. முழுவதுமாக கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக, நம்முடைய ஒவ்வொருவருக்காக சிந்தினார். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக, நம்முடைய பாவங்கள் விடுதலை அடையும்படியாக, சாபங்கள் விடுதலை அடையும்படியாக, நம்ம எல்லாம் மீட்கும்படியாக வந்த நம்முடைய ஆண்டவர் ஊழியம் செய்யும்படியாக வந்தார். ஊழியம் கொல்லும்படி வரவில்லை. நாம கூட அப்படிதான். இன்றைக்கு நம்ம முதன்மையாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம ஊழியக்காரர்களாக இருக்க வேண்டும். நம்ம பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் முதல்ல பணிவிடை செய்வர்களாக இருக்க வேண்டும். சபையில பணிவிடை செய்வர்களாக இருக்க வேண்டும். ஊழியம் செய்வர்களாக இருக்க வேண்டும். ஊழியத்துக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஊழியத்தில் நம்ம முதன்மையாக இருக்க வேண்டும். ஆனால் அதை நம்ம சொல்லி கொடுத்திருக்கிறார். தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை தானே உயர்த்துறவன் தாழ்த்தப்படுவான் என்று பார்க்கிறோம். நீங்கள் எப்போதுமே உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஃபர்ஸ்ட் தாழ்ந்தவர்களாக இருங்கள். அப்பதான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்குள்ளே உங்களுடைய எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஃபர்ஸ்ட் தாழ்ந்தவர்களாக இருக்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தும் போது ஆண்டவர் நிச்சயமாக தாழ்த்துவார். தன்னைத்தானே தாழ்த்தும் போது நிச்சயம் உயர்த்துவார். உயர்த்தும் போது தாழ்த்துவார். ஏன் தெரியுமா? உங்களுக்குள்ளே உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்று ஆண்டவர் பார்க்கிறார். ஆனால் அதற்காக எப்படி அவர் இருந்தாரோ அதே போல நம்மையும் இருக்க சொல்லுகிறார். அவருடைய சித்தம் அதுதான். ஆண்டவருடைய சித்தம் என்னவோ நம்மெல்லாம் அவருக்குள்ளே கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், அவருக்குள்ளே பயப்பட்டிருக்க வேண்டும், அவர்களே அவரை போல ஊழியம் செய்வர்களாக இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய சித்தம். அப்படி நம்மையும் சொல்லிக் கொடுத்திருக்கிற கர்த்தர் இன்றைக்கு நீங்களும் அப்படி இருக்க வேண்டும் நினைக்கிறார். நம்ம எல்லாம் அப்படியாக இருக்க வேண்டும் நினைக்கிறார். நீங்களும் ஊழியம் செய்யுங்கள். ஆண்டவர் கொடுத்த வசனங்களை, நற்செய்திகளை எல்லாரும் சொல்லுங்க. ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தபோது மனம் திரும்புங்கள், பரலோகம் சமீபமாக இருக்குது என்று எல்லாருக்கும் பிரசங்கிக்க தொடங்கினார் என்று பார்க்கிறோம். எல்லா ஜனம் மனம் திரும்பும்படியாக பரலோகம் சமீபமாக இருக்கிறது, நீங்க எல்லாம் மனம் திரும்புங்கள், நீங்கள் அந்த அழிவின் பாதையில் செல்லாதபடி மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கிக்க தொடங்கினார் என்று பார்க்கிறோம். அப்போது ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு கிறிஸ்து இருளில் ஜனங்களை மீட்கும்படியாக உலகத்தில் வந்தார் அல்லவா? அதனால நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று நற்செய்தியை அறிவிக்க வந்தார், சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வந்தார். அப்படிப்பட்ட ஊழியங்களை நாம் செய்யும்படியாக நம்மை அவர் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்களும் அதற்கு ஒரு தயாராக இருங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள், அப்படிப்பட்ட ஒரு வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்கு நம்ம தகுதியுள்ளவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவர் எப்படி நம்ம மீட்கும்படியாக வந்தாரோ, எப்படி நம்மையெல்லாம் அவர் நம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தாரோ, அப்படி நாம மற்றவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஊழியத்தின் பாதையில் நம்ம எவ்வளோ கஷ்டமான கடினமான சூழ்நிலை வந்தாலும் கூட அதை எதிர்கொண்டு போவதற்கான சூழ்நிலை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். அதனால நம்ம மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்கும்படியாக, மற்றவர்களுக்கு பன்னிக்கால இருக்கிறவர்களாக இருக்கும்படியாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கலாமா? ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் எல்லா ஜனங்களையும் மீட்கும்படியாகவும் உம்முடைய ஜீவனை கொடுக்க இந்த உலகத்தில் வந்தீரப்பா. நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை, ஒரு சிலாக்கியத்தை நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அப்படி செய்வார் நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே. ஒருவரை நீர் பேவா தொட்டு ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக இப்படிப்பட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட வசனங்களை உங்களுக்கும் கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.